நடிம் போற்றி மாயா பிறப்பருக்கும் மன்னனடிம் போற்றி சீரார் பெருந்துறைதம் தேவனடிம் போற்றி ஆராத இன்பம் அருள்மலை போற்றி சிவனவனின் சிந்தையுள் நின்று அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பான் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழகிரஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளக்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதானோ நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருவமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தோம் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றோம். ஐயா என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணிய நீ மெய்யாய் தனியா நியமானாம் விமலா பொய்யா.
ஆ பூவா பூவா இருக்குது, கட்டிட்டு இருக்கிறாங்க. மல்லிகைப்பூ இருந்தா கொடுத்துட்டீங்களா?